ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹெர்பலைஃப்ல இருக்க டைனோ ஷேக் பத்தி. டைனோ ஷேக் ஒரு கிட்ஸ் நியூட்ரிஷன். இந்த நியூட்ரிஷனை எந்தெந்த குழந்தைங்க யூஸ் பண்ணலாம், இதை குடிக்கிறதுனால ஹெல்த்ல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும், இதை எப்படி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கணும், இதுல என்னென்ன நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குதுன்றத டீடைலா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. குழந்தைகள், நிறைய குடும்பத்துக்கு குழந்தைகள் தான் ஒரு ஆணிவேர். ஸோ அவங்களுக்காக பேரண்ட்ஸ் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வெளியே போய் ஒர்க் பண்ணி அந்த குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக நிறைய விஷயத்துல அவங்களுக்கான நியூட்ரிஷன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கான ஃபியூச்சரை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும்ன்றத பார்த்து கொடுக்குறாங்க. முக்கியமா எஜுகேஷன், எஜுகேஷனுக்காக நிறைய செலவு பண்ணி ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க சரிவர பார்க்காம தவற ஒரு விஷயம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற உணவு, கரெக்டான உணவு கொடுக்குறோமா அப்படின்றது அவங்களுக்கே தெரியல. ஏன்னா இப்போ பேரண்ட்ஸே வந்து அன்ஹெல்தி ஃபுட் ஹேபிட்ஸ்ல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கும் அன்ஹெல்தி ஃபுட் ஹேபிட்ஸை சொல்லி கொடுக்குறாங்க அவங்களுக்கே தெரியாம. ப்ராப்பரான நியூட்ரிஷன் ஃபுட் இல்லாததுனால குழந்தைங்களோட ஹெல்த் நிறையவே பாதிக்குது. சின்ன வயசுல கண்ணாடி போடுறாங்க, பல்லுல சொத்த வருது, நிறைய ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் உள்ளாராங்க. அதை விட முக்கியம் அவங்களுடைய பிரெயின் க்ரோத், மெமரி பவர், அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய குழந்தைங்க இப்போ ஃபேஸ் பண்றாங்க. ஸ்கூல்ஸ்லயோ இல்ல வெளியவோ அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், அதாவது ஸ்விம்மிங், ஃபுட்பால் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ல ஈடுபடும் பொழுது அவங்களோட எனர்ஜி லெவல் ரொம்ப லோவாயிடுது, சீக்கிரமாவே டயர்ட் ஆயிடுறாங்க. இப்பெல்லாம் சின்ன பசங்களே கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதுக்காகவே ஹெர்பலைஃப்ல கொடுத்திருக்க ஒரு அமேசிங் ஃபுட் தான் ஹெர்பலைஃப் டைனோ ஷேக். இந்தியால குழந்தைங்களுக்கு நிறையவே புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்கிறதுனால ஹெர்பலைஃப் இந்தியாவுக்காகவே எக்ஸ்க்ளூசிவா கொடுத்தது டைனோ ஷேக். இதுல ரெண்டு ஃபிளேவர்ஸ் இருக்குது, சாக்லேட் அண்ட் ஸ்ட்ராபெரி. ஹெர்பலைஃபோடைய Dino Shake soy protein isolated and whey protein concentrated, low in fat. ஒரு டைனோ ஷேக்ல சிக்ஸ் கிராம் ஆஃப் புரோட்டீன் வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்குது. ஹெர்பலைஃப் டைனோ ஷேக்கோடைய நியூட்ரிஷன் வேல்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ்ல A, B, C, D, E and K. மினரல்ஸ்ல பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, அயன், அயோடின், குரோமியம், பொட்டாசியம் இந்த மாதிரியான எசென்ஷியல் மினரல்ஸும் இருக்குது. ஃபோலிக் ஆசிட் இருக்குது. ஸோ குழந்தைங்களுடைய பிரெயின் க்ரோத்துக்கு இந்த ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே முக்கியம். இதை விட ரொம்ப முக்கியம், இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் சோர்ஸ்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஹெர்பலைஃபோடைய டைனோ ஷேக்கை two forty M L milk or two forty M L வாட்டர்ல ஷேக்மேட் ஆட் பண்ணி ரெண்டு ஸ்கூப் டைனோ ஷேக்கை போட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவை தாராளமா எடுத்துக்கலாம். ஹெர்பலைஃப் டைனோ ஷேக்கை டூ இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்கிற எல்லா குழந்தைகளும் எடுத்துக்கலாம். டைனோ ஷேக்கர் ரெகுலரா எடுத்துக்கும் பொழுது குழந்தைகளுடைய பிரெயின் க்ரோத் நல்லா இருக்கும், பிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். ஸோ அவங்களுடைய டாக்டர் விசிட் நல்லா குறையும். ஸோ அவங்க ஹெல்த்தியா, ஆக்டிவா, எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் டைனோ ஷேக் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற எங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க வெல்னஸ் கோச் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Have a nice day. Bye bye.